அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்ட்டா பஞ்சாப்ல பத்தான்கோட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பத்தான்கோட்டை தான் இருக்கோம். அதாவது பாகிஸ்தான் பக்கத்தில் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கோம். முக்கியமாக காட்டணும், இவங்க வந்து கேரளா எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா தெரியுதா? கேக் வச்சு அது வீடியோவில் தலைகுப்புறா காட்டுது. கேரளாலேருந்து வந்திருக்காங்க. ப்ரோ நேம் வந்து இர்ஃபான்.
இர்ஃபான்.
ஓகே இர்ஃபான். இவங்களும் ஒன்னொருத்தவங்க நம்ம சென்னையிலேருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே தனித்தனியாக சோலோவாக தான் வந்திருக்காங்க. நம்ம சைக்கிள் இந்த இருக்கு, இது வந்து ஹமீதோட சைக்கிள். நம்ம வந்து இப்போ ரூட்டு மாற்றியாச்சு. அதாவது எப்படி போக போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து மணாலி போயிட்டு அப்படியே லடாக் லே லடாக் போயிடலான்னு தான் இருந்தோம். ஆனால் இப்போ ரூட்டு மாற்றியாச்சு. என்ன அப்படின்னா காரணம்னா, மணாலியை வந்து ஃபுல்லாகவே ஸ்னோ கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம மணாலி போகவே முடியாது, வாய்ப்பில்லாத விஷயம். ஏன்டா நம்ம மேலே பனி அப்படியே விழுவோம், அதில் ஏற்றுறது ரொம்ப ரிஸ்க்கு. திடீர்னு ரொம்ப ஸ்னோ அதிகமாயிருச்சுன்னா அப்படியே நிற்க வேண்டியதுதான். ரிட்டன் வந்துட்டு நம்ம அப்படியே சுற்றிக்கிட்டு மர போகணும். ஜம்மு காஷ்மீர் பக்கம் போயிட்டு அப்புறம் வந்து நம்ம ஸ்ரீநகர் பக்கம் போயிட்டு நம்ம சுற்றி போகணும். அது ஏன் தேவையில்லாத வேலை. இப்போயே கொட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதிக ஆரம்பிச்சிடும், அப்புறம் கூட தான் செய்யும். ஏன்டா செப்டம்பர் லாஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க, இதுக்கப்புறம் கூட தான் செய்யும். அதனால குறையாது. அதனால தான் நம்ம அங்கிட்டு போகல. யார் இதுதான் இப்போ இங்கே தான் தொழுவணும். இங்கே தொழுவிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். இங்கே அப்படியே பெட்ரோல் பம்பில் தொழுவணும். தொழுவிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். இப்போ என்னடா நம்ம
பெட்ரோல் பம்ப்ல கூட கொக்கு வந்து பெட்ரோல் பம்ப்ல கூட நிக்குதுங்க அங்க.
ஆமாம் கொக்குலாம் நிறைய நிற்கிது அப்படியே. ஓகே நம்ம அப்படியே கிளம்புவோம். இன்னும் வந்து பத்தான்பூத்து வந்து இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் என்னமோ இருக்கு. அப்படியே நான் பாகிஸ்தான் பார்டரில் என்ன இருக்குன்னு போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். நம்ம எதா இருந்தாலும் ஒரு உள்ள ஃபால்ஸு ஏதாவது ஜூ அப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் இருந்தால் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். அதனால இங்கே என்ன இருக்கு அப்படின்னு ஸ்பெஷல் இருக்குலாம் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். நம்ம சேனல் நேம் மறக்காம சொல்ல மறந்துட்டேன். நம்ம சேனல் நேம் வந்து யூசி ஸ்குவாடு, மறக்காம அதை சப்போர்ட் பண்ணுங்க. யூசி ஸ்குவாட்னா லெட்ரு you, ஓகேவா? Letter U C, okay, UC space space போட்டு SQUAD, அதான் நம்ம சேனல் நேமு. அதே மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கிளம்பிடுவோம். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், சென்னையிலேருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க. சோலோவா தான், சோலோ சைக்கிள். சென்னையிலேருந்து அவங்க கிளம்புனது வந்து ஆகஸ்ட் 15 கிளம்பியிருக்காங்க. இப்போ வந்து 2800 கிலோமீட்டர், 2700 கிலோமீட்டர் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க என்னையோட. ப்ரோ வந்து starting date bro, starting date August 4.
Ah, August 4.
Okay, August 4. Malayalam தானே?
Ah ah
மலையாளம். ஃபுல்லாக தாய்மொழி வந்து மலையாளம் ப்ரோக்கு.
நமக்கு தொடர்த்தா அவங்களுக்கு தமிழ் தெரியும், அப்புறம் ஹிந்தி தெரியும். நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே செட் ஆயிடுச்சு. ஒரு 3 நாள் கிட்ட ஒன்றா தான் வந்தோம். ஃபோனு கொஞ்சம் சரி இது பண்ணுறதுனால தான் வீடியோ கண்டினியூவாக போட முடியல. இனிமேலும் டெய்லியும் ஒரு கன்ஃபார்ம் டெய்லியும் அப்டேட் டெய்லியும் போட ஆரம்பிச்சிருவேன். ஃபுல்லாமே எல்லாமே ஃபோன் ப்ராசஸ்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இனிமேல் டெய்லியும் வீடியோ வரும். மறக்காமல் நம்ம வீடியோ
எவ்வளோ நம்ம தொழுகிறதுக்கு இடம் கொடுத்துருக்கோம். தொழுகிறதுக்கு வீடியோ யூடியூப்.
YouTube YouTube A this place is special, any special?
YouTube से है? केड़ा चैनल है? अच्छा।
This இங்கே எல்லாம்டா எல்லாமே ஃபுல்லாக தலைப்பாத்தா கட்டியிருப்பாங்க. ஃபுல்லாக எப்படின்னா அப்படியே கட்டியிருப்பாங்க. நான் ட்ரை பண்ணேன், ஆனால் கட்ட முடியல. ஆனால் அமீது கட்டுவாப்ல, அமீது கட்டுவாப்ல.
இவங்க தான் வந்து
ஃபுல்லா எல்லாமே சிங்கு தான் அங்கிட்டலாம்.
நம்மளுக்கு இன்னைக்கு வந்து தொழுகிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க பெட்ரோல் பங்க்ல.
यूट्यूब ते है ना?
ஓகே,
சத்தமா. அப்புறம் வந்து நம்ம கிளம்புவோம்.
YouTube YouTube UC squad
कौन से नाम, किनके नाम पे है?
okay, அது பிளா பிளா.
Ladakh.
ஓகே, நம்ம அப்படியே கிளம்புவோம். இப்போ என்னடா இன்னொரு 20 கிலோமீட்டர் தான் இருக்கு. இருட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. மணி 5:30 தாண்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கிளம்புவோம்னா சென்னை. சென்னை அவர் பேர் வந்து பிரவீன் ப்ரோ பேர். சென்னையில வந்திருக்காங்க, பேர் பிரவீன். அவர் வந்து பக்கத்து ரூட்ல மாறிட்டாப்ல. நம்ம நைட்டு போயிட்டு ஒன்றா மீட் பண்ணிடுவோம். இப்போ நாங்கள் 3 பேரும் ஒன்றா இருக்கோம். அதாவது 3 நாள் ஒன்றா தான் இருந்தோம். அவர் பிரவீன் ப்ரோ, நான், மீது எல்லாமே ஒன்றா தான் இருந்தோம் 3 நாளும். இன்னைக்கு என்னண்டா கொஞ்சம் மாறிட்டாப்ல. பக்கத்துல தான், பக்கத்து ரூட்டு தான். பக்கத்தில் போயிட்டு இன்னைக்கு நைட்டு மீட் பண்ணிடுவோம். நைட்டு போயிட்டு மீட் பண்ணிடுவோம். நைட்டு பத்தான் போட்டு போயிட்டு மீட் பண்ணிட்டு அடுத்து நம்ம ஜம்மு போயிடலாங்க. அடுத்து ஜம்மு போயிட்டு அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். ஜம்மு போயிட்டாலே சூப்பராக இருக்கும். அப்படியே இந்தியாவோட அந்த மண்டையே அப்படியே சுற்றி பார்த்துடலாம் எல்லா பக்கமும். அப்படியே அங்கிட்டு கிட்டு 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 போயிட்டு இந்தியாவோட மண்டையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துடலாம். அங்கிட்டு பாகிஸ்தான் விட்டு இங்கிட்டு சைனா பார்த்துட்டு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ரிட்டன் வரையில நான் ஒரு சர்ப்ரைஸ், அதாவது சர்ப்ரைஸ்லாம் இல்லை, ஒரு தமிழ்நாட்டில் யாரும் இது வரையும் பண்ணியிருக்காங்களான்னு தெரில. நான் நேராக தமிழ்நாட்டு, நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே நேராக லடாக் போயிட்டு ரிட்டன் வந்துடுவாங்க. நம்ம வரையில இதுக்கு சும்மா நம்ம அப் அண்ட் டவுன் சைக்கிள் தான் வரப்போகிறோம். அதனால வரையில இதுக்கு நம்ம சும்மா வரணும், வேற எங்கிட்ட இன்னொன்று ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வரையில, அதாவது நான் லடாக் முடிச்சு மணாலி கீழே வந்தோன்னா அது என்னான்னு சொல்கிறேன். இப்போ வேணாம், சொன்னால் நல்லா இருக்காது. அப்புறம் அதுக்கு போட ஃபோன் அடிச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க, என்னடா என்னடா என்னடாண்டு. அதனால இப்போ வேணாம். இவங்க வந்து 40 எத்தனை டேஸ் முடிஞ்சுச்சு?
48.
48 டேஸ் முடிஞ்சுச்சு. அதாவது நம்மளே ஒரு நாளைக்கு வந்து கம்மியாக தான் போயிட்டு இருக்கு, 120 அப்படிதான் சம்திங் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம டார்கெட்டு 150 வச்சா. ஆனால் இவங்க வந்து என்னடா இதுதான் ஜாலி ரைடு. இவங்க வந்து ஜாலியாக போயிட்டு இருக்கலாம். ஆனால் ஸ்பீடு இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு நாளைக்கு பெர் டே வந்து 60 to 70 kilometre தான் அடிச்சிருக்காங்களாம். நம்ம கூட வந்தோடனே 2 நாள் 100 100 கிலோமீட்டர் ஓட்ட வச்சாச்சு. என்னடா 60 60 அப்படிதான் அடிச்சிருக்காங்க. 48 நாள் முடிஞ்சான். எங்க டெல்லி, நாங்கள் டெல்லிக்கு அடுத்து தான் மீட் பண்ணோம். 48 நாள் கிட்ட முடிஞ்சுச்சு இன்னையோட.
அவங்களுக்கு வந்து பிரவீன் ப்ரோக்கு வந்து அதே டேட்டு தான், நம்ம கிளம்புன ஆகஸ்ட் 15 தான் அவங்களும் கிளம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க எப்படின்னா சென்னை நம்மளுக்கும் நம்ம ஊர் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் நம்ம ஊர்லேருந்து சென்னை சம்திங் 400 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்கும் நம்ம ஊர்லேருந்து. அதனால அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, நம்ம வந்து பெங்களூர் சைடு வந்துட்டு ஹைதராபாத் வந்தோம். அந்த வழியா வேற நம்மளுக்கு கொஞ்சம் கிலோமீட்டர்லாம் சுத்தினுச்சுங்க, நிறைய இடத்துல சுற்றி சுற்றி போனோம். அவங்களுக்கு வந்து எப்படின்னா சென்னை வந்து நேராக அந்த ஹைதராபாத் வந்துட்டு அப்படியே நாக்பூர் வந்துட்டாங்க. அந்த ரூட்டு நேர் ரூட்டு அப்படியே போனாங்க. நம்ம என்னண்டா ராஜஸ்தான் பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெங்களூர் போனோம். ஆனால் ராஜஸ்தான் பக்கம் ஃபுல்லாக பாலைவனம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு ரூட்டை. பெங்களூர் வந்துட்டு பெங்களூர்லேருந்து அப்புறம் ஹைதராபாத் போனோம். அங்கிட்டே ஒரு 200க்கு மேலே கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா அடித்தோம். அப்புறம் அங்கிட்ட ஒரு 200 நம்ம சென்னை டு தஞ்சாவூர் நம்ம டிஸ்ட்ரிக்ட் நம்ம ஊர் கிட்ட ஒரு 400 கிலோமீட்ரு சம்திங் ஒரு எக்ஸ்ட்ரா இப்போ 600 அடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெர் டே ஒன்று ஒன்று என்னடா நம்ம ஏதாவது ஸ்பெஷல் பக்கத்தில் அந்த ஊரோட ஸ்பெஷல் இருந்துச்சுடா. இப்போ நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா மேப்பை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. ஏன்டா அது போடும் இங்கே நம்ம ஊர்லேயும் லடாக் போட்டு இத்தனை கிலோமீட்டர் தான் காட்டும். ஆனால் அது கன்ஃபார்ம் அந்த கிலோமீட்டர்லாம் வராது. இப்போ நான் ஆக்ரா பண்ணல, ஆக்ரா வந்து தாஜ்மஹால் போனேன். ஆக்ரா அந்த மேப்பை எப்படி ரூட்டு காட்டுண்டா, நீங்கள் வந்து ஆக்ராலேருந்து டெல்லிக்கு உங்ககிட்ட உள்ள ஊருக்குள்ளேயே போகாது, அப்படியே டெல்லிக்குள்ளே வெளியே ரூட்டே போயிடும். நம்ம வந்து தாஜ்மஹால்லாம் பார்க்கணும்னா உள்ள எப்படியும் ஒரு 30 கிலோமீட்டராக உள்ளே போகணும். அப்போ அப் அண்ட் டவுனே ஒரு 60 கிலோமீட்டர் சம்திங் வரும். அதனால 2 நாளைக்கு நான் ஆக்ராலே சுற்றணும், டெல்லியில் 2 நாள் சுற்றணும், அப்படியே போச்சுங்க. ஆனால் கிலோமீட்டர் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரையும் நான் 3500 கிட்ட வந்துட்டேன். எனக்கு நான் டெய்லியும் குறிச்சிக்கிட்டு வருவேன், இன்னைக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் குறிச்சிக்கிட்டு வருவேன். 3600க்கு மேலே ஓட்டிட்டோம். இன்னைக்கு டேட் வந்து 33 சம்திங் என்னன்னு தெரில கரெக்டாக எத்தனை நாள் ஆச்சு இந்த 33, 34. ஓகே, சரி ஓகே, நம்ம கிளம்புவோம். ஓகே, நம்ம சைக்கிள் இந்த இருக்கு, அப்படியே கிளம்புவோம். ஓகே.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.